ஹாய், ஹலோ, வணக்கங்க. அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மகளிர் தினத்துல நம்ம வந்து ஒரு ரெண்டு உமன்ஸ் எம்பவர் அவங்கள வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்மளோட கடைக்கு வந்து அவங்க வந்து ஃப்ரீலான்சரா வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட ஹார்ட் ஒர்க் அப்புறம் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்னால இன்னைக்கு வந்து Fill and Feel Nail Studio அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடியோ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்களா எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஹாப்பினஸ் நீங்க கண்டிப்பா அவங்களுக்கு நெடுநாள் நிலைச்சிருக்கிறது மாதிரி நிறைய சப்போர்ட் கொடுக்கணும். ஓகேவா? அவங்களோட ஸ்டூடியோவை நம்ம உள்ள போய் பார்க்கலாம். ஏம்மா, நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லுமா.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகேவா? ஸோ உங்களோட பிளெஸ்ஸிங் அப்புறம் வந்து அவங்களோட ஃபேமிலி சப்போர்ட். ஓகேவா? ஸோ எல்லா பெண்களுக்குமே இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ சப்போர்ட் கிடைச்சிருக்கு. இவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்னா வாங்க, நம்ம ஸ்டூடியோக்கு உள்ள போயிட்டு என்னென்ன ஒர்க் பண்றாங்கங்கிறத நான் சொல்றேன். ஓகேவா? வாங்க போகலாம்.
இப்போ நம்ம ஷாப்க்கு உள்ளாடி வந்தாச்சுங்க. பாருங்கள், ஆம்பியன்ஸ் எல்லாமே எவ்வளோ பக்காவாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரூம் எதுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஹைட்ரா ஃபேஷியல் இங்கே நீங்கள் சூப்பராக பண்ணிக்கலாங்க. நாகர்கோயிலேருந்து யாருக்காவது ஹைட்ரா ஃபேஷியல் வேணும்னா இவங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட நெயில் ஆர்ட் ஒரு சிலது இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப யூனிக்காக, ரொம்ப பெக்குலியராக இருக்கும். அது மாதிரி இங்கே பாருங்கன்னா டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் எனக்கு இவங்ககிட்டே ரொம்ப பிடிச்சது. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட சர்வீஸ் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, வெட்டிங் பிரைடல் மேக்கப் வந்து சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து ஃப்ரீலான்ஸாகவும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இவங்களை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கடை லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட வெட்டூர்ணிமடம் வாட்டர் டேங்க் ரோடு இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒய்ஆர் மால் வரும் பார்த்தீங்களா? அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஓகே, டாடா.